Alecto பூச்சியியல் வரலாற்றில் புதிய வரலாறு படைக்க வந்திருக்கும் டெனிப்னால் டெக்னாலஜி. ஆம், இது Indofil நிறுவனத்தால் Alecto என்ற பெயரில் அறிமுகம் செய்யப்பட்டு பல்வேறு பயிர்களில், பல்வேறு ஊர்களில், பல்வேறு தட்பவெப்ப நிலைகளில் பரிசோதிக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியடைந்து இதுவரை பூச்சியியல் வரலாற்றில் மற்ற பூச்சிக்கொல்லிகளை காட்டிலும் அனைத்து வகை பூச்சிகளையும் திறம்பட கட்டுப்படுத்துவது கண்டறியப்பட்டது. இதோ இந்த தொகுப்பில் பயன்படுத்திய விவசாயிகளின் அனுபவங்களை நேரடியாக காணுங்கள்.
இப்போ நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலை சுருட்டு புழுக்கு வந்து Alecto வந்து மாதிரி திடல் எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். இப்போ பார்க்குறது உங்களுக்கு தெரியும், அந்த நெல்லில் வந்து இலை சுருட்டு புழுவோட தாக்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ Alecto வந்து நம்ம பல்வேறு பயிர்களில் வந்து நம்ம வெற்றிகரமாக வந்து சாரூஞ்சும் பூச்சி மற்றும் புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்காண்டி நம்ம வந்து அதை பரிந்துரை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குங்கிறத உங்களுக்கு வயல் முழுக்க காமிக்கிறோம். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த பயிர் கரைஞ்சி போய் எப்படி உட்கார்ந்துருக்குங்கிறது பாருங்கள். இலைகளை பூரா கம்ப்ளீட்டாக வந்து அந்த பாதிப்பு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த வயலில் தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, அங்கே உள்ள விவசாயிகளை எல்லாம் கூப்பிட்டு நம்ம வந்து Alecto வந்து மாதிரி திடல் எடுக்கிறதுக்காண்டி நம்ம வந்திருக்கோம். நம்ம அந்த மருந்து அடித்ததுக்கு அப்புறம் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அடுத்து வரக்கூடியதில் நீங்கள் இப்போ பார்க்கலாம். இப்போ வரக்கூடிய வீடியோ, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மருந்து அடித்து 24 மணி நேரத்தில் அந்த இலையில ஒரு புழு கூட இல்லாமல் எல்லாமே தரையில் கொட்டிரும். தண்ணியை வடிச்சிட்டு அடிக்க சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த புழு அந்த ரொம்ப பக்கமாக கொண்டு போய் காமிக்கிற அடியில் கிடக்கு பாருங்கள். 24 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புழு கூட வந்து இலையில இருக்காது. 100 புழு இருக்குன்னா 100 புழுவுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த இதை கொட்டிரும். இந்த அலெக்டோவோட மிக முக்கியமான ஒரு இது, மருந்து அடித்து 24 நேரத்தில் இலை சுருட்டு புழு அத்தனையும் கொட்டிரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம Alecto வந்து மருந்து அடிக்கும்போது இலை சுருட்டு புழு மட்டும் இல்லாமல் அந்த பறக்கிற அந்த பூச்சி, அதே மாதிரி அந்த உங்களுக்கு கருப்பு வண்டு இருக்கும் இல்லையா, கருப்பு வண்டு, குருத்து பூச்சி, இது எல்லாத்தையுமே வந்து Alecto வந்து கட்டுப்படுத்தும். அதே மாதிரி இலை பேன் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்திடும் இந்த Alecto. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மருந்து Alecto மருந்து அடித்த உடனே 5வது நாள் வந்து அந்த வயலுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம்.
இப்போ அந்த 5வது நாள் வந்தோடனே அந்த பயிர் வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து வளர்ச்சி வந்திருக்கிறது, அதே மாதிரி வந்து புது இலைகளில் வந்து எந்த தாக்கமும் இல்லாமல் சூப்பராக அந்த பயிர் வந்து வந்திருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அந்த வயலை வந்து இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து அலெக்டோ மருந்து அடித்து 5வது நாள் வந்து வயலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். திரும்ப ஒரு டைம் உங்களுக்கு காமிக்கிறோம். அதே இடத்துல தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த பயிரோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, இலை சுருட்டு புழு கட்டுப்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரியும். அடுத்து வந்து விவசாயியோட கருத்தையும் நீங்கள் கேட்கலாம்.
சார் வணக்கம். நம்ம Indofil நிறுவனத்திலேருந்து இந்த அலெக்ட்ரோன்ற மருந்தை உங்கள் வயலில் வந்து டெமோ நாங்கள் போட்டிருந்தோம்.
ஆமாங்க ஐயா.
அந்த டெமோ போட்ட பகுதி வந்து எப்படி இருந்தது? புழுவை நல்லா முழுமையாக கட்டுப்படுத்தியிருக்கா? அதுக்கு முன்னாடி உங்கள் வயல் வந்து எந்த அளவில் இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அதை சொல்லுங்களேன் கொஞ்சம் சுருக்கமாக.
சரிங்க ஐயா. நான் அந்த விவசாய முறைப்படி சொல்ல போனோம்னாக்க பொருளாதார சேதத்தை தாண்டிய அளவுக்கு இருந்துச்சுங்க எங்கள் வயலில்.
சொல்லுங்கள். ம்
அப்புறம் ஜெயக்குமார் சார் அழைச்சி காமிச்ச உடனே டெமோ பண்ணாங்க.
ம்
டெமோ பண்ண பிறகு அது 90% மிகவும் நல்லா வந்துருச்சுங்க.
ம் ம்
3 நாள் தான், 3-4 நாள் ஆகுது.
ஓகே.
4 நாளில் அந்த பூச்சி கட்டுப்பட்டு திரும்பி அந்த கருதெல்லாம் வந்து நல்லா வந்துருக்குங்க.
ம் நல்லா வந்துருக்கு.
அவங்க ஒரு வாரம் சொன்னாங்க, ஒரு வாரத்தை கட்டுப்படுத்துன்னு சொன்னாங்க.
ம்
எங்களுக்கு அதில் முழு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ம் பார்த்துட்டீங்க.
ஏன்னா நேரடியாக நான் பார்த்துட்டேன், அதனால் முழு நம்பிக்கை இருக்குது. இந்த
அலெக்டோ
அலெக்டோ மருந்து அடித்ததுனால என்னுடைய வயல் மிகவும் நல்லா இருக்குது.
ம் ஓகே, ரொம்ப நன்றி சார். இதுதான், ரொம்ப நன்றி.
காலை வணக்கம். என் பேர் கணபதி, விப்பேடு கிராமத்தை சேர்ந்தவன். காஞ்சிபுரம் மாவட்டம் தான். நான் ஒரு 10 வருஷமாக விவசாயம் பண்ணுறேன். என்னுடைய நிலம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொந்த நிலம் ஒரு 3 ஏக்கர் இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா இலைப்பூச்சி வந்து அதிகமாக இருந்துச்சு. எந்த மருந்து அடித்தாலும் இலைப்பூச்சி கண்ட்ரோலே ஆகலை. இங்கே பாருங்கள், பயிர் இருக்குது பாருங்கள். எந்த மருந்து அடித்தாலும் பயிர் வந்து பச்சையே திரும்பலை, அந்த புழு சாகவே இல்லை. மொத்த போனேன் அங்கே அலெக்டான்னு சொல்லிட்டு இந்த மருந்து அடித்தேன். அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடித்த மறுநாள்லேயே வந்து அந்த புழு பார்த்தீங்கன்னாக்கா பழுப்பு கலரில் மாறிடுது. அதனுடைய உடம்புல இருந்த பச்சைத்தன்மையெல்லாம் நீங்கி பழுப்பு கலரில் மாறிடுது. ஒரு நாள் கழித்து பார்த்தாக்கா புழு எல்லாமே செத்து போயிடுதுங்க. ஒரு புழு கூட உயிரோடு இல்லை. பாருங்கள், இலையை பிரித்து காட்டினேன், ஒரு புழு கூட உயிரோடு இல்லை, எல்லாமே செத்து போயிருக்குது. இந்த மருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். எங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த அலெக்டான்ற மருந்தை அடிக்க சொல்லி நான் எல்லாருக்கும் பரிந்துரை பண்ணிக்கிறேன். நீங்களும் அலெக்டான்ற மருந்தை அடிக்கலாம். ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குதேன்னு பார்க்காதீங்க, கண்டிப்பாக அடிங்க. நல்ல பயனை ரிசல்ட்டை தருது.
சரிண்ணா. நம்ம எத்தனை ஏக்கராண்ணா மருந்து அடிச்சிங்க இது?
இப்போ வந்து 3 ஏக்கரா அடிச்சோம், நேற்று அடித்தோம்.
3 ஏக்கரா. எத்தனை டேங்கண்ணா ஓட்டுனீங்க 3 ஏக்கராக்கு?
ஏக்கராக்கு 8, 7 அந்த மாதிரி. ஆனால் மினிமம் 8 டேங்க்கு.
சரிண்ணா. சரிங்கண்ணா.
கொஞ்சம் காஞ்சி போயிட்டு இருந்தால் 7 டேங்க்லேயே கூட அடிக்கலாம்.
சரிண்ணா. இப்போ அடித்து எவ்வளோ நாள்ண்ணா ஆகுது?
இப்போ கரெக்டாக அடித்து 24 மணி நேரம் ஆகுது.
24 மணி ஆகுதா?
நேற்று காலையில் அந்த டைம் அடிச்சுன்னு முடித்தோம்.
சரிங்கண்ணா. ஒரு ரிசல்ட்டு பார்த்தீங்களா கண் கூட?
நல்லா இருக்குது ரிசல்ட்டு.
எப்படிண்ணா இருக்குது அது இப்போ புழு?
புழுவெல்லாம் செத்து போயிருக்கு எல்லாமே. ஒரே நாள் 24 மணி நேரத்தில் இந்த அளவுக்கு ரிசல்ட் வந்துருக்கு.
ஆ சரிங்கண்ணா.
நல்லா இருக்குது ரிசல்ட்டு.
ஆ சரிங்கண்ணா. இது வந்து ஆமாம், இது வந்து ஒரு 3 நாளில் ரிசல்ட்டு தெரியுங்கண்ணா.
இன்னும் இப்போ நாளைக்கு பார்த்தோம்னா இன்னும் நல்லா தெரியும் ரிசல்ட், நல்லா தெரியும்.
இது ஒரு சில புழு உயிரோடு இருக்கும்.
அதான் அதான். ஆ
அந்த புழு வந்து ப்ரௌனிஷாக காப்பி கலராக மாறிட்டு இருக்கும்.
ஆ ஆ மாறிட்டு.
அந்த டப்பா கலர் மாறிட்டு இருக்கும்.
ஆ
அது வந்து நீங்கள் உயிரோடு இருக்குது, புழு அடிச்சு மருந்து சாகலை அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம்.
ஆ ஆ அதான் அதான்.
சரிங்களா?
இப்போ 24 மணி நேரம் இருக்குது.
ஆ ஆ சரிண்ணா.
இன்னும் 2 நாள் கழிச்சு பார்த்தா ரிசல்ட் நல்லா வரும்.
ரிசல்ட் மட்டும் இது எப்படிண்ணா இருக்குது?
இது நல்லா இருக்குது இப்போதைக்கு, பரவாயில்ல.
ஆ சரி.
நம்ம இன்னும் நல்லா பார்க்கணுன்னா அதான் நாளைக்கு பார்த்தா நல்லா தெரியும். ஏன்னா நம்ம நேற்று காலையில் தானே அடித்தோம்.
ஆ சரிங்கண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
ஆமாம்
சரிண்ணா. இன்னொன்று என்னென்னா, இன்னும் 3 ஏக்கரா இருக்குல்லண்ணா, அது நாளைக்கு அடிக்க போகிறீங்களா?
ஆமாம், நாளைக்கு அடிக்க போகிறேன் நான். இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால விட்டோம். நாளைக்கு அடிக்க போகிறோம்.
சரிண்ணா. அதுக்கு இது அலெக்டோ வாங்கிறீங்களா, வேறு என்ன வாங்குறீங்க?
இதே சேம் மருந்து தான் எல்லாமே.
வாங்கிட்டீங்களா அலெக்டோ?
வாங்கிட்டேன் எல்லாமே.
சரிங்கண்ணா.
எல்லாமே சேம் மருந்து தான்.
அது எத்தனை பாட்டில் வாங்கிறீங்க அலெக்டோ?
அலெக்டோ இது சேம் தான் 3.
இந்த அதான் அலெக்டோ.
அது 3 ஏக்கரா 3 ஏக்கரா. ஆனால் ஒன்றா அடிக்க முடியாதுன்னு 2 பாதியாக பிரித்து அடிக்கலான்னு.
ஆ சரிங்கண்ணா. சரிங்க, ஓகேண்ணா. சரி, நன்றிண்ணா.
நன்றி.
ம்.
பொட்டிக்கடை மாரிமுத்து, கண்ணந்திரி கிராமம், தாலுக்கா. நான் வந்து மருந்து ஏற்கனவே வாங்கி அடித்தேன், அது ஒன்றும் கேட்கல. ரெண்டாவது டெம்பா ஒன்று கொண்டாந்து விட்டுட்டாங்க, அடித்தாங்க. அது சனிக்கிழமை அடித்தேன், கேட்டுச்சு, பரவாயில்ல. சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமாக வந்து பார்த்தேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்பயும் தொலைவணும் சுத்தமாக இல்லை, பரவாயில்ல. யார் மூலமாக நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்ட்ரோலாக இருக்குது.
எப்படி கண்ட்ரோல் ஆயிருக்காண்ணா? மருந்து பேர் வந்து அலெக்டோனா, Indofil கம்பெனி.
அழகிட்டோம். ஆ சரி, ரைட்டு.
எல்லோரும் வாங்கி பயன்படுத்தலாமாண்ணா?
ஆ 2 பேர் கூட கூட்டியாந்து கூட காட்டினேன், பரவாயில்லன்னு தான் சொல்லிட்டு போய்க்கிறாங்க.
உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.